Hello everyone, welcome to Padmavathi Garden. இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது ரோஜா செடியில் நிறைய தளிர் வைக்கிறதுக்கு நம்ம ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த பிளான்ட் வந்து புது ரோஜா செடி, 100 ருபீஸ்ன்னு விற்கும் பிளான்ட்டு ரோஜா செடி. அந்த பாட் தான் இது. கார்டனில் வந்து 30 ருபீஸ் இது. இங்கே மாட்டு வண்டியில் 50 ருபீஸ் வாங்கினேன். ஏன்னா ரேட் வந்து ஒவ்வொரு இடத்துல ஒரு ஒரு மாதிரி விற்கும். நான் இந்த கப்பு தொட்டியில் எருவெல்லாம் போட்டு நட்டு வச்சுட்டேன். ஆனால் இந்த செடிக்கு இப்போ நான் எரு போடல. ஏன்னா நட்ட உடனே உடனே எரு போடாமல் ஒரு வாரம் கழித்து நம்ம எரு கொடுக்கலாம். இந்த ரோஜா செடிக்கு தான் நம்ம எரு போட போகிறோம். ரோஜா செடியில் நிறைய தளிர் வர வைக்கணும்னா பாருங்கள், கொஞ்சமாக வெங்காயம் தோல் பூண்டு தோல் போடுறேன் நான். அப்பப்போ நீங்கள் சாயிலுக்குள்ளே கொஞ்சமாக சேர்த்துக்கணும், அதிகமாக போடக்கூடாது, கொஞ்சமாக தான் சேர்க்கணும். ஏன்னா அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டு வரணும். நிறைய நிறைய போட்டால் எரு அதிகமானாலும் ரோஜா செடிக்காகாது, அதுக்காக சொல்கிறேன். கொஞ்சமாக வெங்காயம் தோல் கொஞ்சமாக பூண்டு தோல் நம்ம சாயிலுக்குள்ளே வச்சதுக்கப்புறமா பாருங்கள், இது வந்து கொஞ்சம் ஒரு கிளாஸ் தண்ணியில் ஒரு ஸ்பூன் வந்து நல்லா புளிச்ச மாவு சேர்த்துருக்கிறேன். 2 ஸ்பூன் வந்து டீ தூள் சேர்த்துருக்கேன். நைட்டே வச்சுட்டு நம்ம காலையில் ஒரு கிளாஸ் கொடுக்கலான்னு சொல்லிட்டு. ஏன்னா நிறைய நிறைய தண்ணி இப்போ ஊற்றலை, நைட்டில் சில டைமில் மழை வருது, அதுக்காக ஒரே ஒரு கிளாஸில் மட்டும் வர மாதிரி கலந்து வச்சுருக்கேன். இப்போ சாயில்குள்ளே இது போல் வெங்காயம் வைக்கும்போது நம்ம டீ தூள் இந்த மாதிரி மாவு தண்ணி ஊற்றும்போது சீக்கிரமாக மக்கும். இப்போ பாருங்கள், லீஃப்லாம் பாருங்கள் எவ்வளோ நல்லா வளர்ந்துருக்கு. இந்த பாருங்கள் ரெட் கலரில். இப்போ இந்த சைடு தளிர் நல்லாயிருக்கு, இந்த சைடு தளிர் சரியில்லை. ஆனாலும் சின்ன மொட்டை தான் இருக்குது. சில டைமில் நம்ம மொட்டு வந்து சின்னதாக இருக்க சொல்லிட்டு கட் பண்ணிட்டா கூட ஒரே ஒரு எதழ் வந்து நம்மளுக்கு தெரியும் போது ரோஜா செடியில் ரோஜா பூவில் அது வந்து மறுநாள் பெரிய பூவாகவே பூக்குது. அதுக்காக நான் மொட்டு கட் பண்ணாமல் விட்டுட்டேன். சின்ன மொட்டாக இருந்தால் சில டைமில் நான் எடுத்துருவேன், அடுத்த தளிர் போடட்டோன்ட்டு. இப்போ இந்த மாதிரி ஃபெர்டிலைசர்லாம் கொடுக்கும்போது நீங்கள் இந்த எரு வந்து எத்தனை நாளுக்கு ஒரு வாட்டின்னா, இப்போ வெங்காயம் தோல் பூண்டு தோல் வைக்கிறீங்க, ஒரு 10 டேஸோ 15 டேஸ் கழித்து தான் நீங்கள் அடுத்த திருப்பி எரு போடணும். அதிகமாக எருவாயிடும், அதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாகவே போட்டுக்கிட்டு வரணும். இப்போது இந்த சாயிலில் நம்ம இந்த மாதிரியெல்லாம் போட்டுட்டோம். நல்லா சாயில் வந்து கவர் பண்ணிடணும். 1 வீக் கழித்து நீங்கள் கலந்து விட்டுடலாம். மேலுக்கு போட்டிங்கன்னா கூட தான் சொல்கிறேன். ஏன்னா கொஞ்சம் சீக்கிரமாக மக்கணுன்னா நல்லா இந்த மாதிரி கலந்து விடணும். ஏற்கனவே நம்ம முட்டையெல்லாம் முழு முட்டையெல்லாம் உடச்சி ஊற்றிருக்கோம் ரோஜா செடிக்கு. அந்த செடியிலலாம் நல்லா வந்து பெரிய மொட்டு வருது. நீங்கள் முட்டை கூட யூஸ் பண்ணலாம். மொட்டு பெருசாகணுன்னா நீங்கள் முட்டை கூட யூஸ் பண்ணலாம். முழு எக்கு வந்து சாயலுக்குள்ளே உடச்சி ஊற்றணும்.
நல்லா சாயில் கவர் பண்ணி வைக்கணும். ஏன்னா எறும்பு வரும், அதுக்காக எலியெல்லாம் தோண்டும். அதை மாதிரி இல்லாமல் நீங்கள் சப்போஸ் முட்டை உடச்சி ஊற்றுனீங்கன்னா சாயிலுக்குள்ளே உள் பக்கம் நல்லா போட்டுட்டு அதுக்கப்புறமா மேலுக்கு சாயில் கவர் பண்ணிவிட்டு செங்கல் வச்சிடணும் மேலே. அப்போ தான் எலி எதுவும் செய்யாது, எறும்பு கூட அதிகமாக வராது. அந்த இடத்துல மட்டும் ஊற்றிட்டு ஒரே இடத்துல நம்ம ஊற்றிடணும். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.